மலேசியாவில் கண்ணியன் என்ற பக்தன் குபேரருக்கான தீப வழிபாட்டில் எப்போதும் உறுதியாயிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் செல்வம் குறைவாக இருந்தாலும் பக்தியில் அவன் செல்வந்தன். ஒவ்வொரு நாளும் சிறிய தீபம் ஏற்றி ஓம் குபேராய நமஹ எனும் மந்திரம் ஜபித்தான். கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி அன்று ஏற்றிய தீபம் தானாகவே ஒளிர்ந்தது. அந்த அதிசய தீபம் சிலர் கண்களுக்கு மட்டும் தெரிந்தது. ராஜ குபேரர் தேவலோகத்தில் இருந்து பூலோகம் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்த அந்த இரவு கண்ணியனின் கனவில் குபேரர் தோன்றி கூறினார், கண்ணியனே, உன் தீபத்தின் ஒளி என் பீடம் வரை சென்றுள்ளது. ஒரு நாள் உன் வம்சாவளியில் வாழும் மலேசிய மக்கள் ராஜ குபேர வாசல் திறப்பு விழாவை ஏற்று எனது அருளை மீண்டும் உயிர்ப்பிப்பார்கள். காலம் கடந்தது. கண்ணியனின் வம்சத்தினர் மலேசியா முழுவதும் பரவி அந்த தீப வழிபாட்டை காப்பாற்றி வந்தனர். இப்போது ஒவ்வொரு கார்த்திகை மாதம் தேய்பிறை சிவராத்திரி நாளில் காஞ்சிபுரம் சென்று ஸ்ரீ ராஜகுபேரர் சித்தர் பீடத்தில் வருடத்திற்கு ஒரு முறை ராஜகுபேரர் வாசல் திறப்பு விழாவை நடத்துகிறார்கள். அன்று அதிகாலை முதலாளிகளுக்கெல்லாம் முதலாளி சிவனின் தோழன் நவநிதி நாயகன், நம் ஜாதகத்தை சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்த ராஜகுபேரரின் நவநிதி படிகளில் ஏறி கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன், பெறுவதற்கு நீ வருகிறாயா என்று அழைக்கும் சிவசகாயனின் அழைப்பை ஏற்று ராஜகுபேரரை தரிசிக்கும் அந்த நொடி ஓம் ஸ்ரீ ராஜகுபேராய நமஹா என ஒலி முழங்க மேள தாளத்துடன் உலக மெய்ப்பொருளான சிவனையும் ராஜகுபேரரையும் கண்கள் காணும் அந்த தருணம் என் வாழ்க்கையின் ஆதாரமே நீதான் இறைவா என்று மனம் நினைக்கும் அளவு அந்த தரிசன நொடி வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிலைக்கும். ராஜகுபேரர் ஆலயத்தில் கன்னியனின் பக்தியும் மலேசிய மக்களின் நம்பிக்கையும் ஒன்றாக இணைந்து ராஜகுபேரரின் அருளால் செல்வம் செழிப்பு வெற்றி ஆரோக்கியத்துடன் மக்கள் வாழ்வார்கள் என நம்பப்படுகிறது.